Welcome to our Malu cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கருணைக்கிழங்கு வச்சு ஒரு புளிக்குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம புளிக்குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கிறோம். அதில் தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிற போகிறோம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் அதை நல்லா லைட்டாக கீறி விட்ருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிட்டு அப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூடு, இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கருணைக்கிழங்கோடு நீங்கள் வந்து கருவாடு இந்த மாதிரி எதுனாலும் நம்ம சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வெறும் கருணைக்கிழங்கு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? இப்போது நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து வீட்டிலேயே அரைச்ச மசாலா பொடி இது வந்து மல்லி, சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு அரைச்சோம் இல்லையா? மல்லி தனியாகவும் மிளகாய் பொடி தனியாகவும் நான் அரைச்சி வச்சுருப்போம். ஸோ நமக்கு தேவையான அளவு ம மசாலா பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் மல்லிப்பொடியும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய் பொடியும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி விட்டு அந்த மசாலையோட வாசனை, பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நான் வதக்கி விட்டுக்கலாம். அதோட எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். மசாலாலாம் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா லைட்டாக அப்படியே எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். அது வரையும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கிற போகிறோம். உப்பு ஆட் பண்ணியாச்சா? இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். பாருங்கள் நல்லா வந்து ஓரத்துலலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கா? இப்போ தான் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, புளி ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா கரைச்சி இதோட ஆட் பண்ணிக்கலாம். புளி கரைச்சதுக்கப்புறம் அந்த புளி நல்லா ஒரு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் தேங்காயும் அதோட ஒரு ரெண்டு பல் பூடு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். கிழங்கு இல்லையா, ஸோ அதனால் பூடு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதித்து இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கருணக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கோம். கருணக்கிழங்கு அவிச்சு அதோட தொலியெல்லாம் நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். கருணக்கிழங்கு ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா கொதிச்சு இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட சூப்பரான கருணக்கிழங்கு புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோட நீங்கள் என்னன்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது என்ன சொல்கிறேன்னா, அந்த கருவாடு, அப்புறம் பயறு வகைகள் எதுனாலும் இதோட ஆட் பண்ணி நம்ம செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து வெறும் கருணக்கிழங்கு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கொதிக்குதா, கொதிச்சு சுற்றி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை வந்து என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, சூப்பரான கருணக்கிழங்கு புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நிறையா பேர் வந்து என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதரவை எனக்கு தொடர்ந்து கொடுங்க. Okay friends, bye.